மதகுபட்டியில் மௌண்ட்சீயோன் சில்வர் ஜூபிலி CBSE பள்ளி மாணவர்கள் மரம் வளர்ப்பதன் அவசியம் குறித்து விழிப்புணர்வு பேரணி நடத்தினர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே உள்ள தென்கரை மௌண்ட்சீயோன் சில்வர் ஜூபிலி CBSE பள்ளி மாணவர்கள் ஆகஸ்ட் 29, 2024 வியாழக்கிழமை அன்று மரம் வளர்ப்பதன் அவசியம் குறித்து பொதுமக்களிடையே விழிப்புணர்வு பேரணி நடத்தினர். மதகுபட்டி காவல் நிலையத்திலிருந்து தொடங்கி வாரச்சந்தையில் முடிவடைந்தது. இப்பேரணியில் பள்ளியின் கல்வி குழும தலைவர் பிளாரன்ஸ் ஜெயபாரதன், பள்ளியின் தாளாளர் டாக்டர் ஜெய்ஷன் கிர்கி ஜெயபாரதன் மற்றும் விவியன் ஜெய்ஷன், பள்ளியின் முதல்வர் அர்ஷியா பாத்திமா, ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் கலந்து கொண்டனர். பள்ளியின் கல்வி குழும தலைவர் பிளாரன்ஸ் ஜெயபாரதன் கொடியசைத்து இப்பேரணியை துவக்கி வைத்தார். மேலும் சிறப்பு அழைப்பாளர்களாக மதகுபட்டி காவல்துறை துணை ஆய்வாளர் கண்ணன் மற்றும் நாற்றங்காலை இப்பேரணி நல்ல முறையில் நடைபெற உறுதுணையாக இருந்தனர். மதகுபட்டி காவல்துறை ஆய்வாளர் கண்ணன் மாணவர்களிடையே மரம் நடுவதன் அவசியம் மற்றும் மரங்களை அழிப்பதால் ஏற்படும் தீமைகள் குறித்தும் உரையாற்றினார். பள்ளியில் பயிலும் 8ஆம் வகுப்பைச் சேர்ந்த மாணவி நிதலா மரம் வளர்ப்பதன் பயன்கள் குறித்து தமிழில் உரையாற்றினார். 6ஆம் வகுப்பு முதல் 8ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்கள் மதகுபட்டி சந்தையில் மரம் வளர்ப்பதன் அவசியம் குறித்தும், மரத்தின் பயன்கள் மற்றும் மரங்களை வெட்டுவதால் ஏற்படும் தீமைகள் குறித்தும் மாணவர்கள் தெருக்கூத்து நிகழ்த்தி பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். 8ஆம் வகுப்பு மாணவிகள் ஆங்கிலத்தில் மரம் வளர்ப்பதன் பயன்கள் குறித்து பாடல் பாடினர். மேலும் மாணவர்கள் விழிப்புணர்வு முழக்கமிட்டும் வழியெங்கும் பொதுமக்களிடையே துண்டு பிரசுரம் வழங்கினர். நிகழ்ச்சியின் இறுதியாக மவுண்ட் சியோன் சில்வர் ஜூப்ளி பள்ளியின் இன்டராக்ட் கிளப் சார்பாக மரக்கன்றுகள் இலவசமாக பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. அத்துடன் மரம் வளர்ப்பு மற்றும் பாதுகாப்பு முறை பற்றி அறிந்து கொள்வதற்காக QR குறியீட்டு அட்டை இணைக்கப்பட்டிருந்தது. மவுண்ட் சியோன் சில்வர் ஜூப்ளி CBSE பள்ளி நிர்வாகம் நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டை செய்திருந்தனர்.
மரங்களை அழிப்பதுதான். இப்பொழுது எல்லா சுவரொட்டிகளிலும் மரம் நடுவோம் மழை பெறுவோம் என்ற வாசகம் தான் உள்ளது. இதற்கு காரணம் பூமி வெப்பமடைய தொடங்கி மனிதனின் வாழ்க்கையை அழித்துவிடும் என்ற நாடு பாலைவனமாகி. இப்போது மரங்களை அழிக்கப்படுவதால் வரும் தீமைகளை பற்றி பார்ப்போமா? இயற்கை சீற்றங்களான சுனாமி, நிலநடுக்கம், மண்ணரிப்பு, வெப்பம், புயல், பூமி வெப்பமயமாதல் இவையெல்லாம் மரங்களை மனிதர்கள் அழிப்பதால் ஏற்படுகிறது. இது போன்ற இயற்கை
காரணம் தெரியுமா? அப்ப ஒவ்வொருத்தரா சொல்லுங்க.
நல்ல உயர உயரமா மாடி மேல மாடி வீடு கட்ட அந்த மரங்கள்.
வெட்டாதே, வெட்டாதே.